வணக்கம் மாணவர்களே. இப்பாடத்தில் நாங்கள் தமிழரின் மரபு வழி விளையாட்டுகள் சிலவற்றை பார்ப்போம். இந்த படத்தில் உங்களுக்கு என்னென்ன விளையாட்டுகள் தெரிகின்றன? இங்கு சிறுவர்கள் பம்பரம் விடுகிறார்கள். இந்த சிறுவர்கள் கிட்டிப்புல் விளையாடுகிறார்கள். இங்கே இளைஞர்கள் கபடி விளையாடுகிறார்கள். பம்பரம் விடுகிறார்கள். இந்த மூன்று சிறுவர்களும் பம்பரம் விடுகிறார்கள். இந்த இரு பெண்களும் என்ன விளையாடுகிறார்கள்? பல்லாங்குழி. பல்லாங்குழி. இது என்ன விளையாட்டு? கிளித்தட்டு. இது ஒரு குழு விளையாட்டு. கிளித்தட்டு. கயிறு இழுத்தல். இது உங்களுக்கு மிகவும் பரிச்சயமாக இருக்கும். நீங்கள் மேலத்தைய நாடுகளிலும் விளையாடி இருப்பீர்கள். கயிறு இழுத்தல். கண்ணாமூச்சி. ஒருவர் கண்ணை கட்டிக்கொண்டு மற்றவரை பிடிக்கிறார். கண்ணாமூச்சி. கிட்டிப்புல். கிட்டிப்புல். இது இரண்டு குச்சிகளை வைத்து விளையாடப்படும் விளையாட்டு. ஒரு பெரிய குச்சியும் ஒரு சிறிய குச்சியும் வைத்து பெரிய குச்சியால் சிறிய குச்சியை அடித்து விளையாடுவார்கள். கபடி. கபடி. இதுவும் ஒரு குழு விளையாட்டு. சிலம்பம். சிலம்பம் அதாவது கம்பு சுழற்றுதல். இது ஒரு தற்காப்புக்காக விளையாடிய வீர விளையாட்டு. ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கிறது. இதுவும் இளைஞர்களின் வீர உணர்வை வெளிப்படுத்தும் ஒரு வீர விளையாட்டு. காளையை ஓடவிட்டு அதை இளைஞர்கள் அடக்குவது அல்லது கொம்பை பிடித்து காளையை வீழ்த்துவதுதான் ஏறு தழுவுதல். வில் வித்தை. வில் வித்தை. இது வில்லையும் அம்பையும் கொண்டு விளையாடப்படும் ஒரு போர்க்கலையாகும்.
மெட்போர் மெட்போர் இதுவும் ஒரு வீர விளையாட்டு. இவ்விளையாட்டில் போரிடுபவர்கள் படைக்கலங்கள் ஏதுமின்றி தமது உடல் வலிமையால் போரிடுவர்.
இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.